நீ போலீஸ்
போயிட்டு இருக்கீங்களா?
இல்ல உனக்கு சொன்னதை செஞ்சு தரேன்னு சொல்லியாச்சு.
எஃப்ஐஆர் எஃப்ஐஆர் பண்ணுங்க.
இப்ப ஏன் திருப்பி
பத்தடியில் காவிரி ஆறு கரை புரண்டு ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் எங்களுக்கு தண்ணி கிடையாது.
தகாத வார்த்தையில நான் படிச்சுட்டு இன்ஜினியராக படித்தேன் நானா.
இன்ஜினியரிங் படிச்சு நான் இன்ஜினியரிங் படிச்சு வந்திருக்கேன், இல்ல நீங்க இன்ஜினியரிங் படிச்சு வந்திருக்கீங்க? எல்லாத்துக்கும் போலீஸ் எஃப்ஐஆர் கம்ப்ளைண்ட் நான் கொடுக்குறேன், பர்சனல் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்.
எனக்கு அமைச்சர் துரைமுருகனை தெரியும், அமைச்சர் நேருவை தெரியும்னு ஆளுங்கட்சியோட தொடர்பு இருக்கிறதால ஓவரா ஆடுறாங்களாம் திருச்சியில உள்ள நீர்வளத்துறை அதிகாரிகள். பெட்டவாய்த்தலை பகுதியில இருந்து ஐயன் வாய்க்கால் வரைக்கும் சமீபத்துல தூர்வாரினாங்க. இந்த வாய்க்கால் மூலமா சுமார் ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் பாசனம் நடக்குது. இந்த வாய்க்கால் தூர்வாரும் பிரச்சனையில தான் வாய்க்கால் தகராறே தொடங்கி இருக்கு. திருச்சியில அமைச்சர் நேருவுக்கும் ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ பழனியாண்டிக்கும் ஏழாம் பொருத்தம் எட்டாம் பொருத்தம். இதனால நேருவை ஓவர்டேக் பண்ணி அமைச்சர் துரைமுருகன் மூலமா கால்வாய் தூர்வாரும் பணிகளை செஞ்சிருக்காங்க. ஆனா தூர்வார போன இடத்துல ஆக்கிரமிப்புகள் அதிகமா இருந்திருக்கு. பெட்டவாய் தலையில இருந்து ஐயன் வாய்க்கால் முழுவதும் ஆக்கிரமிப்புன்னு சொல்லி வருவாய்த்துறையினர் அளந்து முக்கொம்பு ஆற்று பாதுகாப்பு பிரிவுக்கு விவரங்களை கொடுத்திருக்காங்க.
அரசே ஒன்றுமே அப்படியே தூங்கிட்டு கிடக்குது. அரசே எங்கே வேலை செய்யுது? வேலை செஞ்சால் நேரம் நாற்று போட்டுருக்க மாட்டாங்க, தண்ணி விட்டுருக்க மாட்டாங்க. எந்த அதிகாரி வர்றதில்லை, கண்டுக்கிறது இல்லை, விவசாயி கேட்கறதில்ல, குறைய கேட்கறதில்ல. எல்லா விவசாயி தான் முதுகெலும்புன்னு சொல்லிட்டு ஓட்டு கேட்கப்போ வர்றாங்க. எங்களை கோட்டை விவசாயம் வந்து கோட்டை விட்டாங்கன்னா அங்கே கோட்டை விட்டுருவாங்க. எங்கே மெட்ராஸில் கோட்டையை விட்டுருவாங்க. இது கவனத்துக்கு கொண்டு போகிற அரசுக்கு கவனத்துக்கு கொண்டு போகிற. எங்களை மட்டும் கோட்டை விட்டாங்கன்னா அவங்க அங்கே கோட்டையை பிடிக்க முடியாது. விவசாயி தான் முதுகெலும்பு முதுகெலும்புன்னு சொல்கிறாங்க. ஆனால் அது ஒன்றும் ஒத்து வரல.
இது பாசன வாய்க்காவா கழிவு நீர் வாய்க்காவா? தண்ணியே வர மாட்டேங்குதுங்க. தாய்ப்பாலும் தண்ணீரும் ஒன்றா இருந்தது, தண்ணீருக்கே வழி இல்லாமல் இருக்குது. ஒரு விவசாயம் எப்படிங்க பண்ண முடியும்? அவ்வளோதாங்க என்னோட இது. தண்ணி வரணும், விவசாயிகள் நல்லா இருக்கணும். தண்ணி திறந்து விடாதாலும் தண்ணி போனால் தானே விவசாயிங்க ஏதோ ஒரு நெற்பயிர் போடுவாங்க, ஒரு பூசணி, அவரை, வெண்டைக்காய், கத்திரிக்காய் ஏதோ ஒன்று போட்டு ஏதோ ஒன்று பண்ணாதான் அதுக்கு. வெறும் காடாக தான் கிடக்குது. என்ன விவசாய நிலம்லாம் இது விளைநிலையமாகணுமா? அது மாதிரி தான் நடக்குது ஆட்சி அதிகாரம் எல்லாமே.
வருவாய்த்துறைக்கு அமைச்சரா K K S S R Ramachandran இருக்காரு. வருவாய்த்துறை ஆவணங்கள் அடிப்படையில ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டு கால்வாய் முழுமையா தூர்வாரணும்னு விவசாயிகள் பல கட்டமா போராட்டம்லாம் நடத்திட்டாங்க. ஆனா முக்கொம்பு பிரிவு நீர்வளத்துறை அதிகாரிகள் எதையும் கண்டுக்கிறதே இல்லையாம். விவசாயிகள் கொடுக்கிற புகாரையெல்லாம் ஆத்து தண்ணியில விட்டுறாரு. வேணும்னா கலெக்டர் கிட்ட பெட்டிஷன் போடுங்க, நாங்க பதில் சொல்றோம்னு விவசாயிகளை மரியாதை குறைவா பேசியிருக்காங்க அதிகாரிகள்.
இவர் எப்ப பேசினாலும் இப்படியாம்மா பண்றாரு. நீ போலீஸ்
பண்ணிட்டு இருக்கீங்களா?
இங்க பாத்தியா, இப்ப இது உனக்கு இப்ப தேவையா? இல்ல உனக்கு சொன்னதை செஞ்சு தரேன்னு சொல்லியாச்சு.
எஃப்ஐஆர் எஃப்ஐஆர் பண்ணுங்க.
இப்ப ஏன் திருப்பி
வீட்டு வேலை காமிச்சிட்டு இருக்கீங்களா? இன்ஜினியரிங் முடிச்சு நான் இன்ஜினியரிங் படிச்சு வந்திருக்கேன், இல்ல நீங்க இன்ஜினியரிங் படிச்சு வந்திருக்கீங்களா?
இல்ல சார், அதான் நான் என்னன்னு கேக்குறேன்.
ரெக்கார்ட் ரெக்கார்ட் பண்ணுப்பா. எல்லாத்துக்கும் போலீஸ் எஃப்ஐஆர் கம்ப்ளைண்ட் நான் கொடுக்குறேன், பர்சனல் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்.
அதிகாரிகிட்ட இதை கேட்டோம். இந்த மாதிரி மூணு அடி இருக்கிற மூணு வாய்க்கால் கட்டையில் வந்து இந்த மாதிரி ரெண்டு அடி தானே இருக்குது, அதை எடுங்க அப்படின்னு இருக்கு. இதெல்லாம் வந்து முதல்ல கட்டிட்டது, இந்த கட்டையெல்லாம் பேக்க முடியாது. கட்டினது வந்து இவங்க ஊராட்சியில் கட்டின கட்டை, அவங்களுக்கு தெரியாது, இந்த வாய்க்காலோட அகலம் தெரியாது, நீளம் தெரியாது, கட்டிட்டாங்க. இது ஏஐக்குமே தெரியல. அதை நாங்கள் சொல்கிறோம், சில்லவல் என்ன, இது என்னென்னா இது அப்படி தான், அதனால் நீங்கள் வந்து அரசு ஊழியரை வேலை செய்யாமல் தடுக்கிறீங்க, உங்கள் மேலே நாங்கள் எஃப்ஐஆர் போட சொல்கிறோம். கேமரா ஒரு தகாத வார்த்தையில் நான் படிச்சுட்டு இன்ஜினியராக படித்தேன், நானா மனுஷனா, நான் என்ன கேனப்பாலா அப்படிங்கிற மாதிரிலாம் எங்களை மிரட்டி இதை வந்து ஒரு அடாவடித்தனம் பண்ணிவிட்டு இப்போ தண்ணி விட்டுருக்காரு.
இன்ஜினியரிங் முடிச்சு நான் இன்ஜினியரிங் படிச்சு வந்திருக்கேன், இல்ல நீங்க இன்ஜினியரிங் படிச்சு வந்திருக்கீங்களா?
இல்ல சார், அதான் நான் என்னன்னு கேக்குறேன்.
ரெக்கார்ட் ரெக்கார்ட் பண்ணுப்பா. எல்லாத்துக்கும் போலீஸ் எஃப்ஐஆர் கம்ப்ளைண்ட் நான் கொடுக்குறேன், பர்சனல் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்.
விவசாயத்துக்கு இப்போதைக்கு தண்ணி வருதான்னு மட்டும் பாருங்க. தேவையில்லாம ஆக்கிரமிப்பு பத்தியெல்லாம் பேசாதீங்க, அமைச்சர் கோவப்படுவார்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்களாம். அமைச்சர் நேருவுக்கும் அமைச்சர் துரைமுருகனுக்கும் வாய்க்கா தகராறு இருக்குதா? இல்லைனா உதயநிதி பேரை சொல்லி திருச்சியில அரசியல் செய்யும் அமைச்சர் அன்பில் மகேஷ் ஆதரவுல அதிகாரிகள் இப்படி பேசுறாங்களான்னு தெரியாம திருச்சி விவசாயிகள் புலம்பி தவிக்கிறாங்க. விவசாயிகள் மேல அக்கறை இல்லாத விளம்பர ஷூட் ஸ்டாலின் மாடல் ஆட்சியில திருச்சி விவசாயிகளும் வேதனையில தான் இருக்காங்க.
பத்தடியில் காவிரி ஆறு கரை புரண்டு ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் எங்களுக்கு தண்ணி கிடையாது. கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு வருஷமா எவன்கிட்ட கரண்ட் இருக்கோ எவன்கிட்ட பணம் இருக்கோ அவன் மட்டும்தான் விவசாயம் பண்ண முடியும். மற்றவங்களாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. பிடபிள்யூடி கேட்டால் நாங்கள் அளக்கணுங்கிறாங்க. அளக்கிறது யார்? ஆற்று பாதுகாப்பு கோட்டம். அதோட பேர் it name itself it is telling ஆற்றை பாதுகாக்கணும். ஆனால் அவங்க ஆற்றை பாதுகாக்க தவறிடுறாங்க. எங்கள்கிட்ட கேள்வி கேட்குறாங்க. நாங்கள் அடுத்த தடவை பண்ணிடுவோம், நீ ஏன் கவலைப்படுற, தண்ணி வருதில்லை, don't worry about it, that is their motto. So அவங்க அதை பற்றி கவலைப்பட்டுக்க மாட்டேங்கிறாங்க. எங்களோட ரெக்வஸ்ட் என்னென்னா, ஆற்று பாதுகாப்பு கோட்டம் ஆற்றை பாதுகாக்க வேண்டும். வாய்க்கானா கரை இருக்கணும், இல்லாட்டி சாக்கடை. எங்களுக்கு எல்லா இடத்துலையும் கரைகளை மீட்டு தரணும். எங்களோட கோரிக்கை தான். கரை இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக வாய்க்கா வந்துடும்.
மூணு கட்ட பாலத்துலேருந்து மேற்க என்ன அளவோ அந்த அளவுக்கு இங்கே கிழக்கு எடுத்தால் தாராளமாக ரெண்டாயிரத்தி ஐநூறு வாய்க்கா காணி வந்து ஏக்கருக்கு தண்ணி பாயும், புரியுங்களா? இதை வந்து எல்லாமே யார் யார் கையில் இருக்குன்னா நம்ம முக்கமில் ஐஜி எல்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கக்கிட்ட இருக்குது. இவங்கெல்லாம் வந்து இப்போ இந்த ஆக்கிரமிப்புங்கெல்லாம் இந்த ஆக்கிரமிப்பு யார் அமைச்சது, யார்கிட்ட போச்சு இந்த ஆக்கிரமிப்பு? இப்போ ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சுருக்காங்க. அப்போ அவங்க கையெழுத்து போடாமல் இந்த ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்களா? அப்போ எதுக்கு நாங்கள் உங்ககிட்ட கவர்மெண்ட்டு நாங்கள் வந்து பிடபிள்யூ கிட்ட எதுக்கு நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம்? எங்களுக்கு வந்து நீர்வழிச்ச இந்த வாய்க்கால் வந்து சுத்தம் பண்ணி கொடுக்கணும். எல்லாத்துக்குமே வந்து நடுவில் வா வீடு கட்டியிருக்காங்க. அதில் எங்களை அதை ஆக்கிரமிக்கெல்லாம் கட்டியிருக்காங்க. அதை ஆக்கிரமிக்க யார் கொடுத்தது? கவர்மெண்ட்டு தானே கொடுத்துருக்குது. எ எதுக்கு கவர்மெண்ட் வந்து கையெழுத்து போட்டு கொடுக்குறீங்க? அதுக்கப்புறம் எதுக்கு பிடபிள்யூ வருது? பிடபிள்யூ வந்து அது ஆக்கிரமிப்பில் இருக்குன்னா எதுக்கு? அப்போ இந்த அந்த அளவு தெரியாமல் வந்து இன்னைக்கு வந்து தூர் வாரிட்டு இருக்காங்களா? இதுதான் எங்களுடைய கோரிக்கை.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.